NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம வந்து டிசம்பர் மாத பலன்கள், பொது பலன்கள் வந்து பார்ப்போம். டிசம்பர் மாதத்தில் சூரியன் வந்து விருச்சகத்தில் 15 நாளும் தனுசில் ஒரு 15 நாளும் இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்ச நிலையில் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் தான் செவ்வாய் இருப்பார். அதே மாதிரி புதன் வந்து விருச்சகத்தில் வக்கரமாக 30 நாள் அங்கே தான் இருப்பார். வக்கரமாவார், திரும்ப நிவர்த்தி ஆவார். அந்த மாதிரி இதில் தான் வந்து விருச்சகத்தில் புதன் பகவான் இருப்பார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து 2ஆம் தேதி டிசம்பர் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி மகரத்துக்கு போவார். சுக்கிரன் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி மகரத்துக்கு போவார். 28-30 நாள் அங்கே தான் இருப்பார் சுக்கிரன். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து ரிஷபத்தில் 22 டிகிரியில் இருக்கார். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்தில் வந்து 18 டிகிரியில் இருக்கிறாரு. ராகு பகவான் வந்து மீனத்தில் 9 டிகிரிலையும், கேது பகவான் கன்னியில் 9 டிகிரிலையும் இருக்கிறாங்க. இதுதான் சஞ்சார நிலை. அதாவது இந்த மாதம் கிரக வந்து அமைப்புகள் இதுதான். இது இப்போ வந்து நம்ம சொல்கிறது வந்து பொது பலன் தான். இது வந்து 20-25% தான் வந்து உண்மையாக இருக்கும். அதாவது உண்மையாக இருக்குன்னா மீதி 70-85% வந்து ஜனனகால ஜாதகன் அடிப்படையில் கரெக்டாக பொருந்தி வரும். இப்போ ஜனன ஜாதகத்தில் ஒரு அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்ற இருக்கிற அமைப்பு இதுலேயும் கோச்சார ரீதியாக நல்லா இருக்கும்போதும் ரெண்டும் நல்லா இருக்கணுன்ற வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து முழு பலன் வந்து கிடைக்கும். இப்போ ராசி இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து அமைப்பு சரியில்லை அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஜனன ஜாதகத்தில் அமைப்பு சரியில்லாத பட்சத்தில் தான் இதுலேயும் சரியில்லை அதுலேயும் சரியில்லைங்கிற போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றபடி வந்து நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. ஜனனகால ஜாதகம்தான் 80% முதல் 90% வந்து ஜனன ஜாதகம்தான் பேசும். இப்போ நம்மக்கிட்ட உண்மைத்தன்மைகள் இருக்கிறதுனால எல்லாருமே நம்மக்கிட்ட வரீங்க. நான் ஒரு நாளைக்கு வந்து 10 பேருக்கு மட்டும்தான் பலன் சொல்கிறதுக்கு என்னால் முடியுது. அதனால் வந்து தவறாக நினச்சிக்காதீங்க. வந்து கடந்த காலத்தில், அதாவது நம்மக்கிட்ட வந்தோம்னா கடந்த காலத்தை பற்றி கரெக்டாக சொல்லிவிட்டு இப்போ நிகழ்காலம் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அதையும் சொல்லிவிட்டு நாளைய நிகழ்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு துல்லியமாக வந்து சொல்லிடுவோம். சரியா? இது நீங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ மேசராசிக்காரங்கனாலே செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கிற ஆளுங்க. கோவங்கள் வந்து நிறையா வரும். அதே மாதிரி கரெக்டாக, அதாவது அந்த கோவப்படுறதில் நியாயமான கோவங்கள் தான் இருக்கும். நேர்மையாக செயல்படக்கூடிய தன்மையை உள்ள மேசராசிக்காரங்க. இதே மாதிரி உங்கள் ராசிநாதன் வந்து ராசிக்கு 4ல் நீச்ச நிலையில் இருக்கிறது ஒரு குற்றம் தான். இருந்தாலும் அவர் வந்து கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு வந்து தொந்தரவுகளை கொடுக்காது. இப்போ வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதனை பார்க்குறாரு, அதனால இன்னும் ஒரு சிறப்பாக தான் இருக்கும். இதனால உங்கள் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே நல்லாவே இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால இந்த உங்களோட பொருளாதார வரவுலாம், தன வரவுலாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லாயிருக்கும். நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து நிறைவேற்றுற தன்மைகள்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களோட மூணாம் இடத்துக்கு இயல்பாக இருக்கிறதுனால தைரியம், வீரியம் ஸ்தானம், இளைய சகோதரன் ஸ்தானம், இளைய சகோதரனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி எழுத்து, கவிதை, கட்டுரை அந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் மாணவர்களுக்கு வந்து நல்லாவே வரும். அந்த மாதிரி துறையில் எழுத்துத்துறை, கவிதை, கட்டுரை அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தாய் வீடு வாகனம், தாயோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கு சுக்கிரனோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனியோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வ அருள்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆறாம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்குது. கேது பகவான் இருக்கிறார் அங்கே, குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலைகள்லாம் நல்லாவே இருக்கும். கடன்கள், அதாவது கடன், சுப கடன் தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு வந்து செவ்வாய் உங்கள் ராசிநாதனே பார்க்கறதுனால சுக்கிரன் பார்த்து செவ்வாய் அந்தளவுக்கு வந்து மோசமான பலன்களை கொடுத்துட மாட்டார். கணவன் மனைவிக்குள்ளேயே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து சமாதானம் ஆகக்கூடிய நிலைமைகளை தான் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் போட்டு கூட்டு தொழிலாக, அதாவது நண்பர்களோட கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால குருவோட பார்வையில் இருக்கிறாரு, சனி பார்வையும் இருக்குது. இதனால் திடீர் பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த வர்றது சுப செலவு ஆகிறதுக்கு வாய்ப்பு, சுப செலவு தான் ஆகும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது அதாவது கல்யாணத்துக்கு தடைகள், ஏன்னா எட்டாம் இடம் வந்து தடை அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருவோட பார்வையினால் அந்த தடைகள்லாம் விலகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போ திருமண தடை, ரொம்ப நாளாக வந்து பொண்ணு பார்த்துருக்கோம், மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், வரன் அமைய மாட்டேங்குது, அந்த மாதிரி தன்மைகள்லாம் இப்போ வந்து தீரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது.
திருமண தடைகள் சரியாயிடும். அதே மாதிரி வீடு கட்டிடுவீங்க, பாதியிலே நிற்கிது அப்படின்னா திடீர் பண வரவு வந்து அந்த வந்து அதான் சொல்கிறேன்னா சுப கடன், அந்த வீடு கட்டுவீங்க. இந்த காலத்தில் வந்து பண வரவு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் பாவம் தான் சூரியன் 15 நாள் வந்து இங்கே விருச்சிகத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து 15 நாள் வந்து குருவோட வீட்டில் தனுசில் இருக்கிறதுனால ஒன்பதாம் பாவம் வந்து நல்லாவே இருக்கும். ஒன்றும் அதாவது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வந்து போகிறதுனால தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி அரசு ஆதாயங்கள், அதாவது அரசுனால் ஏதாவது உங்களுக்கு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக பயனடைவீங்க. அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால அதுவும் குரு பார்வையும் இருக்குது, சுக்கிரனும் இருக்கிறாரு. செவ்வாய் உங்கள் ராசிநாதனையும் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம்லாம் உங்களுக்கு நல்லாவே போகும். தொழில் வந்து வளர்ச்சிகள் அடையக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி 11ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறது ஒரு குற்றம்தான். அதனால் லாபங்கள் வரக்கூடிய லாபங்கள் இப்போ 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 60-70 ரூபா தான் வரும். அந்த மாதிரி லாபங்கள் குறையக்கூடிய தன்மைகளாக தான் இருக்கும். அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. சனி செவ்வாய் பார்வை இல்லாத வரைக்கும் ராகு வந்து குருவாக தான் செயல்படுவார். குரு வந்து உங்கள் லக்ன சுபர். அதனால் வந்து 12ஆம் இட சுப பலன்கள், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். 12 இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு இளைஞர்கள் வெளிநாடு போகணுன்னா அந்த வெளிநாடு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போய் வருவீங்க. அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா போய் வரணும் அப்படின்னு பெரியவங்க நினச்சிருந்தா இந்த காலத்தில் கண்டிப்பாக போய் வருவீங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும்.